தளிர் தமிழ் வானொலி நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். மற்றும் ஒரு புதிய சங்கமம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் அன்பன் ராஜ் கணேஷ். இன்றைய தளிர் தமிழ் வானொலியின் இந்த புதிய சங்கமம் நிகழ்ச்சியிலே ஒரு அறிமுக நிகழ்வாக ஒரு மூத்த கணக்காளர் மற்றும் டொரண்டோவில் இருக்கின்ற சத்யசாய் சென்டர் ஆஃப் ஸ்கார்ப்ரோ, இங்க இந்த சென்டர்ல வந்து இந்த பஜன் குழுமத்தின் தலைவராகவும் இருக்கின்ற தலை சிறந்த பாடகராக இருக்கக்கூடிய பல மேடைகளிலே வந்து இன்று பாடிக்கொண்டிருக்கிறார். ஒரு சிறந்த பாடகர் இவர். இவர் வந்து அறிமுகம் நிறைய பேருக்கு தேவையில்லை, இருந்தாலும் கூட தளிருக்கு வந்து இவரை வந்து இன்று புத்தாண்டு தினத்தன்று வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி. திரு சங்கர் அவர்கள். வணக்கம் சங்கர் அண்ணா, நீங்க
வணக்கம் ராஜ் கணேஷ். தளிர் தமிழ் வானொலி நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க தளிரை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா, இல்ல உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அதை பத்தி?
கரெக்ட், தளிரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் அவங்களுடைய நல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யங்ஸ்டர்ஸ் அண்ட் வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தமிழை வளர்ப்பதில் அவங்க தளிருக்கு இணை தளிர் தான். அண்ட் எல்லாரையும் நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. அண்ட் கிவன் ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய ஒரு ஸ்டேஜ் மாதிரி கொடுத்து அவங்களுடைய திறமைகளை வளர்ப்பதற்கும் அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கும் தளிர் ஒரு அருமையான சேவை செய்து வருகிறது என்று தான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக என்னை போன்ற பல கலைஞர்கள், உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, திறமைகள் எங்க இருந்தாலும் அதை வந்து தட்டி கழிக்காமல், அதை வந்து வேறு ஒரு இடத்திற்கு வந்து நம்ம வந்து அனுப்பிவிடாமல், அதை வந்து இக்னோர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இதெல்லாம் செய்யாம, நிச்சயமாக அவங்களை வந்து அழைத்து அந்த திறமைக்கு மதிப்பளித்து திறமை எங்கிருந்தாலும் அதை வளர்த்து ஒரு அடையாளப்படுத்துவது என்பது தளிரினுடைய தலையாய கடமை.
கண்டிப்பா.
அதை வந்து செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய நாள் வரை. அந்த வகையில இந்த தளிரின் ஆசிரியர் சிவமோகன் ஐயா அவர்களுக்கு வந்து என்றென்றும் என்னை போன்ற பல கலைஞர்கள் வந்து கடமைப்பட்டுள்ளார்கள். இந்த வகையில தனித்துவமான திறமைகளை கண்டறிந்து அவர்களை அடையாளப்படுத்தி, அவர்களை இந்த உலகிற்கு வந்து அடையாளப்படுத்தி ஒரு மேடை அமைத்து கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்கும் நல்ல ஒரு ஊடகமாக தளிர் என்றுமே இருக்கின்றது. அந்த வகையிலே இன்று வந்து கலையகத்துக்கு வந்து நம்ம வந்து சங்கர் அண்ணா அவர்களை வந்து இந்த மேடையில வந்து வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். சங்கர் அண்ணா அவர்கள் வந்து ஒரு மூத்த கணக்காளர் மட்டுமல்ல, இதை போன்ற ஒரு பஜன் பாடகர் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு தலை சிறந்த பாடகரும் கூட, மேடை பாடகரும் கூட. அவருடைய குரலை கேட்பதற்கு என்னை உட்பட எல்லோருமே வந்து ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அண்ணா, நேர்களுக்காக நீங்கள் ஏதாவது உங்களுடைய ஃபேவரட் சாங் ஏதாவது பாடலாம்.
ஓ, கண்டிப்பா. ஒரு பழைய பாட்டு, PB Srinivas இப்போ பாட்டு பாடலாம்.
பாடுங்க.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கென் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ. உந்தன் கொடியிடை இன்று படை கொண்டு வந்து கொல்வதுமே நடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
மிக அருமை. அது வந்து யூடியூப்ல ஆன் பண்ணி அப்படியே கேட்குற மாதிரியே அப்படியே இருக்கு எனக்கு. ஏன்னா வந்து இப்போ வந்து உங்க மகளை வந்து எப்படி இவ்வளோ நல்லா பாடுறாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா தந்தை தாய் இந்த அளவுக்கு நல்லா பாடுறப்போ வந்து அந்த மகளும் அப்படிதான் வந்து நல்லா பாடுவார், பாடிதான் ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயம் இருக்கின்றது. அது வந்து நிச்சயமாக இறைவனுக்கு நன்றி. நிச்சயமாக வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு ப்ளசண்டான ஒரு வாய்ஸ் லிசன் பண்றப்போ இது வந்து ஒரு யூனிக்கான வாய்ஸ் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இப்பெல்லாம் வந்து வாய்ஸ் கேட்கறது ரொம்ப ஒரு அரிதான ஒரு விடயம். நீங்க வந்து தளிர் குழுமத்துக்கு நீங்க வந்து உங்களை அறிமுகப்படுத்துவதிலும் இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒரு பாடலை பாட வைத்து அழகு பார்த்ததிலே வந்து எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க வந்து இன்னொரு ஒரு பாடல் வந்து எங்களுக்காக நீங்க பாடினீங்கன்னா நல்லா இருக்கும். ஏதோ உங்க விருப்ப பாடல் ஏதாவது பாடலாம்.
கண்டிப்பா பாடலாம். அண்ட் ஒரு பஜன் சிங்கரை ஒரு சினிமா பாட்டு பாடக்கூடிய ஒரு திறமைக்கு கொண்டு வந்த ஒரு ஆள் என் பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கேன். எனக்கு பஜனை தவிர ஒன்றுமே தெரியாது. அண்ட் சினிமா பாட்டு கேட்குற ஞாபகம் தான். அதை என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்தவர் பிரதர் ராஜ் கணேஷ் தான்.
கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
இவர் வந்து பாடுறப்ப, இந்த பழைய பாட்டெல்லாம் பாடுறப்ப உண்மையிலேயே வந்து அந்த எம்ஜிஆர் ஞாபகம்லாம் எனக்கு வருது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், எஸ்பிபியை வந்து அறிமுகப்படுத்தினது வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான். ஏன்னா வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த முதல் பாடல் ஆயிரம் நிலவேவா என்கின்ற அந்த பாடலை வந்து எஸ்பிபி அவர்கள் தான் பாட வேண்டும் சொல்லிட்டு எம்ஜிஆர் வந்து விருப்பப்பட்டாரு. ஆனா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி அவர்களுக்கு வந்து தொண்டை கட்டி போய் பெரிய ஒரு ஜுரம் வந்து ஒரு 2-3 மாதங்கள் வந்து அவரால் எதுவுமே பண்ண முடியல, பாட முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஹோம் சிக்கா வந்து வீட்டிலே இருந்தாரு. அந்த 3 மாதம் அவர் தான் பாடணும் அப்படின்ற அந்த ஒரு வெயிட் பண்ணி எம்ஜிஆர் அவர்கள் அவர் எல்லாம் நல்ல குரல் தேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து அவரையே வச்சு பாட சொல்லி முடிச்சார் அந்த பாடலை. அப்புறம் எஸ்பிபி சார் வந்து கேட்டார் எம்ஜிஆர் கிட்ட, நீங்க எவ்வளவு பெரிய நடிகர், நீங்க நினைச்சிருந்தா வேற யாராச்சும் பாட சொல்லிருக்கலாம், என்னையே எனக்காக வெயிட் பண்ணீங்க, ஏன்னா நான் உனக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நீ தான் பாடணும்னு, நீ தான் பாடணும், அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அந்த ஒரு தன்மை அதுதான் வந்து அந்த உயர்ந்த நிலைக்கு அவரை கொண்டு சேர்த்தது. அது நிச்சயமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். உண்மையிலேயே வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு விடயம் இது. என்னன்னா ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அப்படின்னா, இதே போன்ற சில பாடல்கள் வந்து எத்தனை முறை கேட்டாலும் வந்து சலிக்காம ஒரு இனிமை இருக்கின்ற அந்த பாடல்களிலே. அதனாலதான் வந்து இன்றளவும் கூட பல வருடங்களையும் தாண்டி வந்து இன்றளவும் அந்த பாடல்களை நம்ம கேட்கின்ற போது அந்த ஒரு இனிமை மாறாமல் யார் பாடினாலும் அந்த ஒரு ஈஸியா அந்த கனெக்ட் பண்ண முடியுது நம்மளால. ஏனென்றால் அந்த பாடலுடைய இனிமை, அந்த பாடலுடைய அமைந்த விதம், அதை பாடியவர்கள், அதை இசையமைத்தவர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். மிக்க நன்றி அண்ணா, உங்களுடைய வாய்ஸ்ல அதை கேட்கறது ரொம்ப நன்றி எங்களுக்கு. நீங்க தளிர் நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? சொல்லலாம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு தளிர் பண்ற ஒரு சேவை வந்து மிகவும் அருமையான ஒரு சேவை. அண்ட் நான் வந்து இன்றைக்கு இங்கே அமர்ந்திருப்பதற்கு ரீசன் என்னன்னா, இப்போ நானே வரலாம்னா நீங்கள் நிறைய பேர் இங்கே வந்து வரலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அண்ட் அந்த தளிர் கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா you have the talent, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நான் கண்டிப்பாக சொல்லிக் கொள்கிறேன். இப்போ என்ன மாதிரி ஒரு தகப்பனுக்கு என்னன்னா, மகள் முன்னாடி வர வேண்டும் அப்படிங்கிறது எங்களுக்கு முக்கியமான விஷயம். நாங்கள் வந்து ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் பண்ணுற ஒரு சேவையும் அண்ட் அண்ணா பண்ணுற ஒரு சேவையும் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு சேவை. அண்ட் எங்களை மாதிரி ஒரு தகப்பன்களுக்கு ஒரு பொண்ணுக்கு மேலே கொண்டு வரதுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குங்கிறதுல no doubt. Thank you so much and continue your good work. கண்டிப்பாக.
நீங்க சொன்னீங்கன்னா, நீங்க வந்து மகள் வந்து முன்னேறணும், அதுக்காக வந்து ஒரு வாய்ப்பா நீங்க பாக்குறேன்னு சொன்னீங்க தளிர். ஏன்னா நிச்சயமாக வந்து தளிர் குழுமத்துல நம்ம அண்ணா சிவமோகன் அண்ணா வந்து ஆல்ரெடி வந்து எடுத்த முடிவு தான் அது. ஏன்னா வந்து நம்ம உங்களுடைய மகளுடைய பாடுகின்ற திறமையை வந்து நம்ம கண்டிருக்கிறோம். ஆனா, பாடல் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. பிரபல பின்னணி பாடகர்கள் நம்ம வந்து ஹரிஷ் ராகவேந்திரா சார் இருக்காரு, பிரசன்னா இருக்காங்க, இதை போன்ற மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து சென்னையில் இருக்காங்க. அவர்களை கொண்டு நம்ம வந்து ஒரு பாடல் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த பாடலிலே வந்து ஸ்ரீநிதி சங்கர் உங்க டாக்டரை வந்து பாடுவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி இந்த தளிர் மேடையானது வந்து அமைக்க இருக்கின்றது. அந்த வகையில வந்து அந்த முதற்கண் நன்றிகள் வந்து சிவமோகன் அண்ணாக்கு இதை போன்ற ஒரு வாய்ப்பை கொடுத்து இந்த ஒரு திறமையை வந்து ஊக்கப்படுத்துவதற்கு நிச்சயமாக உங்களுடைய மகளுக்கு வந்து அந்த வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பல நேயர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் திறமை இருந்தால் நீங்கள் வந்து தளிர் குழுமத்தை அணுகலாம். நீங்க வந்து எதைக்கு நீங்க வந்து உங்களுடைய தேவையெல்லாம் நீங்க வந்து என்னெல்லாம் இங்க வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா நிச்சயமாக அதற்குண்டான அங்கீகாரம், திறமைக்குண்டான அங்கீகாரம் நிச்சயமாக வழங்கப்படும். அதுல என்றுமே வந்து தளிர் வந்து தனித்துவமாக இருக்கும். அந்த ஒரு ஊக்கத்தோடும் அந்த நம்பிக்கையோடும் இன்றைய புத்தாண்டு நன்னாளிலே இன்ற ஒரு புதிய சங்கமம் நிகழ்ச்சி மூலமாக சங்கரன் அவர்களை வந்து கலந்துரையாடி நீங்க வந்து உங்களை நேரத்தை ஒதுக்கி நீங்க வந்து இந்த ஒரு கலந்துரையாடலுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி அண்ணா. நீங்க வந்து மென்மேலும் வளர வேண்டும். நீங்க வந்து வயது வந்து ஒரு தடை அல்ல, எதுக்குமே வந்து திறமைக்கு வயது ஒரு தடை அல்ல. ஏனென்றால் நம்மளுடைய பிரபல பின்னணி பாடகர்கள் ஹரிஹரன் எல்லாம் வந்து அவர் வந்து சினிமாவுக்கு அறிமுகமானதே 50 வயதுல தான். அதுக்கப்புறமா தான் அவர் பாட ஆரம்பித்து வந்து இன்று வந்து ஒரு தனி ஒரு கான கந்தர்வனாக எல்லோராலும் அறியப்படுகின்றார். அதனால வந்து வயது என்பது ஒரு தடையே அல்ல திறமைக்கு. நல்ல திறமை எங்கிருந்தாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் அது வந்து வெளிவரும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில இன்று இந்த சங்கமம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, உங்களுக்கும் மீண்டும் எங்களுடைய ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியில நான் சந்திக்கும் வரை நான் விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்பன் ராஜ் கணேஷ். மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் சங்கர் அவர்கள், மீண்டும் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.